ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சைலண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து மும்பைக்கு அவருடைய எதிர்ப்பு வந்து காமிச்சிருக்காருங்க. நார்மலாக வந்து ஹிட்மேன் வந்து ஒரு hardik pandyaவுக்கு வந்து ஒரு விஷ் பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்த அளவுக்கு இது வந்து பெரிய சர்ச்சையாக வந்து போயிருக்காது. ஆனால் ரோஹித் வந்து சைலண்ட்டாக வந்து வேலையை காமிச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து rohit sharmaவை கேப்டன் பொறுப்புலேருந்து தூக்குன உடனே மும்பை இந்தியன்ஸ்க்கு சோசியல் மீடியாவில் இருந்த ஃபாலோவர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிச்சாங்க. கேப்டன் புதிய கேப்டன் வந்து பாண்டியா அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண உடனே இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்திலே ரெண்டு லட்சம் பேர் வந்து மும்பை இந்தியன்ஸை ஃபாலோ பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணாங்க. ட்விட்டரில் நாலு லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாப் பண்ணாங்க. இதற்கெல்லாம் வந்து காரணம் வந்து rohit sharma தான். rohit sharmaவுக்கு இந்த விஷயம் வந்து தெரியாமலாம் வந்து இல்லை. அவருக்கும் வந்து அவரை சடனாக வந்து கேப்டன் பொறுப்புலேருந்து தூக்குனது வந்து பிடிக்கல. இதனால வந்து சுமூகமாக வந்து mumbai indians வந்து இந்த முடிவை வந்து எடுக்கல. வலுக்கட்டாயமாக பார்த்தீங்கன்னா ரோஹித் வந்து தூக்கிட்டு பாண்டியா வந்து கேப்டனாக வந்து போட்டிருக்காங்க. இப்போ இந்த பிரச்சனையை வந்து rohit sharma வந்து முடிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா சிம்பிளாக சோசியல் மீடியாவில் வந்து பாண்டியாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், தொடர்ந்து வந்து பாண்டியா டீமை வந்து லீட் பண்ணணும், தொடர்ந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு rohit sharma ஒரே ஒரு ட்வீட்டோ இல்லை ஒரே ஒரு போஸ்ட்டோ ஏதோ ஒன்று போட்டிருந்தாரு அப்படின்னா சோசியல் மீடியாவில் தொடர்ந்து ரோஹித் சர்மாவோட ஃபேன்ஸ் வந்து பாண்டியாவுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா மும்பைக்கும் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே rohit sharma நம்ம ஏன் பண்ணணும், நம்மகிட்ட டிஸ்கஸ் பண்ணாம தானே கேப்டன் பொறுப்புலேருந்து தூக்குனாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து சைலண்டாக இருந்து சைலண்டாகவே மும்பைக்கு வந்து ஆப்பு வச்சிருக்காரு. இன்னொரு புறம் வந்து பாண்டியாவை ஏற்றுக்கிறதுக்கு ஏன் வந்து தயங்குறாங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மும்பை வந்து பாண்டியாவை ரிலீஸ் பண்ணப்பவே அப்பையும் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியா வந்து அவர் தான் குஜராத்துக்கு போகிறதுக்கு ஆசைப்பட்டாரு, கேப்டனா வந்து போடுவாங்கங்கிற ஆசையில தான் அவர் வந்து மும்பை மேனேஜ்மெண்ட்டை விட்டு வெளில போனாரு, இவங்களாம் அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி பாண்டியா மேல ஒரு சர்ச்சை வந்துச்சு. இப்போ குஜராத்துக்கு போன பாண்டியா திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்காக வந்து மும்பைக்கு வந்து திரும்பி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியா மேல இந்த மாதிரி குற்றச்சாட்டு முன்வைக்கிற காரணத்தினால தான் அவர் வந்து கேப்டனை ஏத்துக்கிறதுக்கு ரோஹித் ரசிகர்கள் வந்து தயங்குறாங்க. நன்றி.